ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome to Enga Veettu Samayal. நம்ம இன்றைக்கி வந்து சாஃப்டான idiyappam ரொம்ப ஈஸியாக எப்படி வந்து நம்ம பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து யூஸ்வலான மெத்தடில் பண்ணாமல் பச்சை தண்ணியிலேயே மாவை கலக்கி நம்ம கைப்படாமல் நம்ம வந்து இதை கிண்டி நம்ம இதை செய்ய போகிறோம். எப்படி அப்படின்றத வீடியோக்குள்ளே வந்து பார்ப்போம் வாங்க.
இன்றைக்கி நம்ம சாஃப்டான idiyappam 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணுற வீடியோ தான் இன்றைக்கி காட்ட போகிறோம். நம்ம ஆஸ் யூஷுவல் idiyappam மாவு பிணையிறதுனா தண்ணியை கொதிக்க வச்சு அதில் ஊற்றி அதை கிண்டி கையில் நல்லா இது பண்ணி தான் வச்சு நம்ம அப்புறம் idiyappam புழிவோம். ஆனால் இன்றைக்கி வந்து வேறு அந்த மாவில் வெறும் பச்சை தண்ணியை ஊற்றி நம்ம கரண்டியை வச்சு நல்லா அதை கிண்டி பிறகு அடுப்பில் வச்சு நம்ம கிண்ட போகிறோம். கை வந்து ஒன்றும் உங்களுக்கு வெட்டாகாது, கையும் பாழாக போகாது. அது மாதிரி இடியாப்பமும் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதில்
இப்போது நம்ம வந்து ஒரு டம்ளர் இடியாப்ப மாவு வச்சுருக்கோம். இது வந்து கடையில் வாங்கின இடியாப்ப மாவு தான். ஸோ இதுக்கு வந்து நம்ம ஒரு டம்ளர் தண்ணி வந்து ஆட் பண்ண போகிறோம். பச்சை தண்ணி தான் இது. ஸோ எந்த டம்ளரில் மாவு அளந்தோமோ அதே டம்ளரில் நீங்கள் 1க்கு 1ன்ற கணக்கில் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து நம்ம நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணிட்டோம். இப்போது இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதுலேயே ஒரு ஸ்பூன் எண்ணெயும் விட்டுக்கலாம். இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போது இதில் வந்து நம்ம காய்ச்சி ஆறுன பாலை வந்து ஒரு கரண்டி சேர்த்துக்கிறோம். அப்படின்னா உங்களுக்கு idiyappam வந்து நல்லா வெள்ளையாக சாஃப்டாக வரும். இதை வந்து இன்னொரு ஒரு பேனுக்கு நாங்கள் வந்து மாற்றிட்டோம். நீங்கள் டைரெக்டாக கூட எந்த பேனில் கிண்ட போகிறீங்களோ அதுலேயே கூட கரைச்சிக்கலாம். ஸோ இப்போ நம்ம அடுப்பை பொருத்திக்குவோம். இதை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப சீக்கிரம் இது வந்து கட்டி ஆகிடும். கிளறிட்டே இருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கட்டி ஆயிடுச்சு. இது வந்து அப்படியே கொஞ்சம் உருண்டு வரணும். இப்போ வந்து நமக்கு ஒன்னாப்பில் சேர்ந்து வந்துருச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து நமக்கு பேனில் ஒட்டாமல் வந்துருச்சு. ஸோ நம்ம கரெக்டாக ஆஃப் பண்ணிட்டோம். இதை வந்து கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வச்சுருக்க இடியாப்ப மாவை எடுத்து நம்ம குழலில் போட்டுக்குவோம். இடியாப்ப குழலை ஃபஸ்ட்டே க்ரீஸ் பண்ணிக்கோங்க. ஸோ உங்களுக்கு வந்து ஒட்டாமல் வரும். கொஞ்சம் பொடி கண்ணாக இருந்ததுன்னா idiyappam நல்லா வரும்.
நம்ம வந்து பிழிஞ்சிக்கலாம். உங்கள் இடியாப்ப மாவு வந்து ரொம்ப ட்ரையாக இருந்ததுன்னா புழியறதுக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும். அதனால் கரெக்டான ஸ்டேஜாக பார்த்து நீங்கள் ஆஃப் பண்ணிக்கோங்க. சப்போஸ் ரொம்ப ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னு இருந்ததுன்னா லைட்டாக சுடு தண்ணி வச்சு நீங்கள் பிசைஞ்சிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக புழிய வரும். நம்ம வந்து எல்லா இடியாப்பத்தையும் நல்லா புழிஞ்சு வச்சுட்டோம். இப்போ வந்து எல்லாத்தையும் நம்ம வேக விட்டுடலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் இட்லி குக்கரில் தேவையான அளவு தண்ணி விட்டு அதை வந்து நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. இது நல்லா கொதி வந்தோன்னே தான் நம்ம வேக விடணும். ஒரு 5 நிமிஷத்தில் அது வந்து வெந்துடும். வெந்துருச்சு. இப்போ நம்ம பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சுட சுட ஆவி பறக்கிற இடியாப்பம் சூப்பராக தயாராகிடுச்சு. இந்த இடியாப்பத்தை பார்த்தீங்கன்னா நம்ம அந்த நூல் மாதிரி இருக்கிறது ஒன்றுக்கு ஒன்று ஒட்டவே இல்லை பாருங்கள். நல்லா சாஃப்டாக மிருதுவாக வந்திருக்கு. ஸோ நம்ம பக்குவமாக நம்ம மாவு பிசைஞ்சு போட்டோன்னா நல்லாயிருக்கும். நம்ம வந்து மாவு கிண்டி வைக்கிறோம்ல, அது வந்து ரொம்ப ஆறாமல் கொஞ்சம் வெது வெதுப்பாக இருக்கும்போதே நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா சூப்பராக வந்துடும். பாருங்கள், இடியாப்பம் வந்து எவ்வளோ சாஃப்டாக நல்லா வந்திருக்குன்னு. ரொம்ப மிருதுவாக இருக்குது. ரொம்ப ஈஸியான மெத்தடாகவும் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து டெஃபினட்டாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை எங்களுக்கு கமெண்ட்ஸாக போடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனையும் டேப் பண்ணுங்கள். அப்போ தான் எங்களோட ரெகுலர் அப்டேட்ஸ் உங்களுக்கு வந்து சேரும். Thank you.